தமிழர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் லண்டன்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு மாலை நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. என்ன நிகழ்ச்சின்னா, உலக புகழ்மிக்க ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் நம்முடைய சுயமரியாதை தலைவர், தன்மான தலைவர், நம்முடைய தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வைக்க இருக்கிற இந்த செய்தி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆகவே திறந்து வச்சு பேசுறதுல நான் உள்ளபடியே பெருமைப்படுறேன், பூரிப்படைகிறேன். ஏன்னா அவர் வந்து தமிழர் தலைவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு தலைவர் மட்டும் இல்லை, உலகெங்கும் இருக்கக்கூடிய தன்மானத்தை காத்த தலைவராக, சுயமரியாதை காத்த தலைவராக விளங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவர். அவருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சு பேச இருக்கிறேன் என்பதை உங்களுக்கெல்லாம் நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். தமிழர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் லண்டன்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு மாலை நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. என்ன நிகழ்ச்சின்னா, உலக புகழ்மிக்க ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் நம்முடைய சுயமரியாதை தலைவர், தன்மான தலைவர், நம்முடைய தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வைக்க இருக்கிற இந்த செய்தி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆகவே திறந்து வச்சு பேசுறதுல நான் உள்ளபடியே பெருமைப்படுறேன், பூரிப்படைகிறேன். ஏன்னா அவர் வந்து தமிழர் தலைவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு தலைவர் மட்டும் இல்லை, உலகெங்கும் இருக்கக்கூடிய தன்மானத்தை காத்த தலைவராக, சுயமரியாதை காத்த தலைவராக விளங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவர். அவருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சு பேச இருக்கிறேன் என்பதை உங்களுக்கெல்லாம் நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.